शांति की शक्ति से शांति जग में लानी है। शांति की शक्ति से शांति जग में लानी है।
शांत मन हो तन हो शीतल, शांत मन हो तन हो शीतल,
ऐसी दुनिया बनानी है। शांति की शक्ति से शांति जग में लानी है। शांति की शक्ति से।
ஓம் சாந்தி. எனது ஐந்து உண்மையான சொரூபங்கள், எனது ஐந்து தொழில்கள். நான் வணங்க தகுதி வாய்ந்த ஆத்மா. பக்தர்கள் வணங்குகிறார்கள் எனது உயிர் வாழாத சிலைகளை. அதன் மூலமாக நிம்மதியை பெறுகிறார்கள். அவர்கள் ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். அவர்களுடைய ஆசைகளை அவர்கள் பூர்த்தி செய்கிறார்கள். எனது சிலைகளின் மூலமாக நான் அவர்களுடைய பக்தியின் பலனை கொடுக்கிறேன். நான் சங்கமயுக பிராமணன், உலக நன்மை பயப்பவன், சுயநலமற்ற சேவையாளன். நான் எனது சுய மாற்றத்தினால் உலக மாற்றத்தை கொண்டு வருகிறேன்.
நான் தேவதை. எனது தொழில் கடவுளோடு இணைந்தே இருப்பது. ஆத்மாக்களுக்கு செய்தியை கொடுக்கிறேன். துன்பங்களிலிருந்து ஆத்மாக்களை விடுதலை செய்கிறேன். நான் அசரீரியான சூக்ஷ்மமான சரீரமற்ற ஒளிப்புள்ளி வடிவான ஆத்மா. நான் மௌன தாமத்தில், ஆழ்ந்த மௌனத்தில் இருக்கிறேன். அசையாத நிலையில் நிம்மதியாக இருக்கிறேன். கடவுளின் சகவாசத்தில் இருக்கிறேன். நான் கடவுளிடமிருந்து நிம்மதி கதிர்களை நான் அனுபவம் செய்கிறேன். நான் சொர்க்கத்தின் தேவன். எனது தொழில் தூய்மையான உலகத்தை ஆளுவது. எனது முயற்சியின் பெறுபேறுகளை இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு நான் அனுபவம் செய்கிறேன். ஓம் சாந்தி. பாப்தாதா திவ்யமான தேவதை என் முன்னே வந்து கொண்டிருக்கின்றார். பாப்தாதா என் முன்னிலையில் இருக்கின்றார்.
அவருடைய திவ்யமான முகம் என் முன்னிலையில் விளங்குகிறது. பாப்தாதா எனக்கு திருஷ்டி கொடுக்கின்றார். பாப்தாதா அவரின் கைகளினால் என் தலை மீது வைத்து ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். அவருடைய கைகளில் இருந்து சக்தி வாய்ந்த ஒளி கதிர்கள் என் மீது பரவுகிறது. பாப்தாதா சொல்லுகிறார், ஓ எனது மகான் குழந்தையே, எனது எல்லா சக்திகளையும் நான் உனக்கு கொடுத்து விட்டேன். இப்போது நீ மாஸ்டர் சர்வ சக்திவானாவாய். மாயை விட மிகவும் சக்தி வாய்ந்தவன் நீ. பிரச்சனைகளை விட மிகவும் சக்தி வாய்ந்தவன் நீ. சரீரமற்ற ஆத்மாக்களை விட மிகவும் சக்தி வாய்ந்தவன் நீ. நீ மாஸ்டர் சர்வசக்திவானாவாய். நீ மாஸ்டர் சர்வசக்திவானாவாய்.
நான் சக்தி வீடாக என்னை உணர்கிறேன். என்னை நான் ஒளி வீடாக உணர்கிறேன். என் சரீரத்திலிருந்து சக்தி வாய்ந்த ஒளி கதிர்கள் பரவிக்கொண்டே இருக்கின்றது வெகு தூரத்திற்கு. என்னிலிருந்து சக்தி வாய்ந்த ஒளி கதிர்கள் மிக நீண்ட தூரத்துக்கு என் சரீரத்திலிருந்து பரவிக்கொண்டே இருக்கின்றது. நான் மாஸ்டர் சர்வசக்திவான். நான் மாஸ்டர் சர்வசக்திவான். நான் மாஸ்டர் சர்வசக்திவான்.